ஒரு நாட்டையே ஆட்சி செய்யற மன்னன் தன்னுடைய குடிமக்களுடைய உளப்பாங்கை அறிந்து அதற்கு ஏற்ற மாதிரி தான் ஆட்சி செய்யணும். அவன்தான் சிறந்த அரசன். மக்களுடைய விருப்பத்திற்கு மாறா அரசன் செயல்படுவது நாட்டுடைய வளர்ச்சிக்கே கேடு விளைவிக்கும். அரசன் தன்னுடைய மக்களுக்கு எதிரான செயல் செய்யும் பொழுது அரசனை நல்வழிப்படுத்தும் பெரும் பொறுப்பை சங்க புலவர்கள் மேற்கொண்டிருந்தாங்க. புலவர்களுடைய அறிவுரைய தங்களுடைய தலையாய கடமையா கொண்டு அரசர்களும் செயல்படுத்தினாங்க. பாண்டிய நாட்டுல பிசிர் என்ற ஊர்ல இருந்த ஒரு புலவர் தன்னுடைய மன்னனுக்கே அறிவுரை பகன்ற செய்தியை பத்தி தான் இப்ப நம்ம இந்த நிகழ்வுல பார்க்க போறோம். ஒரு சமயம் பாண்டிய நாட்டை பாண்டியன் அறிவுடை நம்பி என்ற மன்னன் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. தன்னோட மக்கள் கிட்ட அதிகமான வரி சுமத்தி வரி வசூலித்து வந்தாரு. மன்னன் மக்களுக்கு இப்படி கொடுமை செய்யறத தவறு என்று உணர்த்த வேண்டிய அமைச்சர்களும் அவனுடைய சுற்றத்தாரும் மன்னன் கிட்ட எதுவுமே சொல்லல. வரி செலுத்த முடியாம கஷ்டப்பட்ட மக்கள் அந்த நாட்டுல வாழ்ந்த புலவர் பிசிராந்தையார் கிட்ட போயிட்டு உதவி கேக்குறாங்க. மன்னருக்கு அறிவுரை வழங்குவதுல முக்கிய சான்றோராக இருப்பது புலவர் மட்டுமே. அதனால எல்லா ஊர் மக்களும் புலவர் கிட்ட போய் வேண்டதுனால புலவரும் பாண்டிய மன்னர் கிட்ட போறாரு. பாண்டிய மன்னர் கிட்ட போன புலவர் பிசிராந்தையார் அரசர்கிட்ட, அரசே, ஒரு மா அளவை விட குறைந்த நிலமா இருந்தாலும் அதுல விளைஞ்ச நெல்லை அறுத்து உணவாக்கி கவலமா யானைக்கு கொடுத்தா பல நாட்களுக்கு உணவாகும். ஆனா 100 மடங்கு பெரிய வயலா இருந்தாலும் யானை தானே தனித்து சென்று வயலில் புகுந்து உண்ணும்னா அது வயலில் புகுந்து உண்ட நெல்லை விட அதோட கால்ல மிதிப்பட்டு அழிந்த நெல்லின் அளவு அதிகமாக இருக்கும். அதுபோல அறிவுடைய அரசன் வரி திரட்டும் போது மக்களுடைய முறையை அறிந்து வரி திரட்டுனா நாடும் கோடிக்கணக்குல செல்வத்தை பெற்று செழிப்படையும். அரசன் அறிவில் குறைந்தவனா முறையறியாம தன் சுற்றத்தாரோட இன்பமா இருந்து குடிமக்களுடைய அன்பு கெடுமாறு நாள்தோறும் வரியை திரட்ட விரும்புவது யானை தாம் புகுந்த நிலத்துல தானும் உண்ணாமல் பிறருக்கும் பயன்படாமல் வீணாக்குவது போன்றது. ஒரு நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய மன்னன் எப்படி மக்களை துன்புறுத்தாம ஆட்சி செய்யணும்ன்றத ஒரு யானையோட செயலை கொண்டு அறிவுரை பகன்றவர் தான் புலவர் பிசிராந்தையார். இந்த செய்தி புறநானூற்றுல 184வது பாடல்ல குறிப்பிடப்பட்டிருக்கு.
புலவர் பிசிராந்தையார் பாண்டிய நாட்டில் இருந்த பிசிர் என்ற ஊர்ல பிறந்தவர். இவருடைய பெயர் ஆந்தையார் என்பது. அவருடைய ஊர் பெயரோடு சேர்த்து பிசிராந்தையார் என்று அழைக்கப்படுறாரு. பாண்டிய நாட்டை ஆட்சி செஞ்ச பாண்டிய மன்னன் அறிவுடை நம்பிக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த நிலையில இருந்த சான்றோரா புலவர் பிசிராந்தையார் திகழ்ந்திருக்காரு. இவரு பாண்டிய மன்னனுக்கு அறிவுரை பகன்றதால இந்த புறநானூற்று பாடல் வந்து செவி அறிவுருவு துறைய சார்ந்தது. அது மட்டும் இல்லாம இந்த புறநானூற்று பாடலுடைய திணை பாடான் திணை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.